வாழ்க வளமுடன். நேர்மையாக இரு. என்றைக்குமே நம்ம வாழ்க்கையில் தன்னை திருத்திக்கணும். நம்ம நல்லா இருக்கணும்டா நம்ம என்ன செய்யணும்? நம்ம உழைக்கணும், நம்ம சாப்பிடணும், நம்மளை திருத்தி கொள்ள வேண்டும். இன்றைக்கி பார்த்துக்கிட்டேன்டா அடுத்தவங்களை பற்றியே தான் அந்த நம்ம அதிகமாக சிந்திக்கிறோம். அடுத்தவங்களை பற்றி குறை பேசுகிறது. இன்றைக்கி 4 பேர் உறக்க உட்காந்துட்டாங்கடா, அந்த ரக்கம் என்ன பேச்சு ஓடும் தெரியுமா? அந்த 4 பேர்த்த பற்றி 4 விதமாக பெருமையாக தான் பேசிக்கிறாங்க. நான் அப்படி இப்படி புகழ்ந்து கொள்வார்கள். தன்னை தானே புகழும் உலகம் இது. அடுத்தவங்களை இகழ்ந்து பேசும். அந்த 4 பேர் தன்னை புகழ்ந்து பேசிக்கிடுவாங்க. அடுத்த 4 பேர்த்த என்ன செய்வாங்க? அடுத்த அடுத்த ஆளுகளை ரொம்ப இகழ்ந்து கேவலமாக பேசும் இந்த உலகம். இப்போ நம்ம வந்து நம்ம திருந்தினாத்தே நம்ம வாழ்க்கை நல்லாயிருக்கும். இன்னொருத்தவங்க எப்படி வேண்டாலும் இருக்கட்டுமே, அவங்க இன்னொருத்தவங்க தவறே செஞ்சாலும் அதனுடைய விளைவுகள் யார் அனுபவிக்க போகிறாங்க? அவங்க தான் அனுபவிக்க போகிறாங்க. அதனால் இன்னொருத்தரை குறை சொல்கிறத விட்டுருங்க, உங்களை திருத்துங்க. அப்போ தான் உங்கள் குடும்பம் நல்லாயிருக்கும், உங்கள் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். நம்ம இன்னொருத்தவங்களை பற்றியே நினச்சி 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 பேசிக்கொண்டே இருந்தோம்னா நம்ம வாழ்க்கையை இழந்துருவோம். நம்ம மனசு மன உளைச்சல் ஆளாகி நம்ம வாழ்க்கையை பிறப்பும் இறப்பும் மனிதனுக்கு ஒரு முறை. ஆனால் இந்த இடைக்கட்ட காலத்தில் வாழாமல் மனுஷன் அது இது என்று நினச்சி கொண்டு மன உளைச்சலாக இன்றைக்கி அதிகமாக நோய் வர காரணம் என்ன? புதுசு புதுசாக வியாதி வர காரணம் மனிதன் தன்னை பற்றி சிந்திக்காமல் எந்த நேரம் பார்த்தாலும் சிந்தனைகள். அவன் எப்படி இருக்கான், இவன் எப்படி இருக்கான், இவன் குடும்பத்தோடு சந்தோஷமாக இருக்கான், இவன் பிள்ளை ஊட்டி பார்த்துட்டான், இவன் தொழில் தொடங்கிட்டான், இவன் பைக் வாங்கிட்டான், இப்படியே மனிதர்கள் சிந்தனைகள். தன்னை பற்றி யாரும் யோசிக்கிறதே இல்லை. தன்னை யோசிச்சாதான் அந்த குடும்பம் வந்து நல்லாயிருக்கும். அடுத்தவர்களை சிந்தித்து கொண்டிருந்தால் நம் வாழ்க்கை வாழும் காலத்தில் வீணடித்து கொண்டு நம்ம ஒரு மூலையில் ஒதுக்கப்பட்டு விடுவோம். ஒவ்வொருவரும் இன்றைக்கி உழைச்சாத்தான் ஒரு ஒரு சிந்தனைகள் நல்லா இருந்தாத்தான் அப்போத்தான் அந்த நாடும் வீடும் வளம் பெறும், எல்லாரும் நல்லா இருக்கலாம். என்றைக்குமே தன்னலமற்ற சிந்தனைகளும் உழைப்புகளும் நம்ம அடுத்தவர்களை விட்டு நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு எல்லாம் நினச்சிட்டா உலகத்தில் வேறு எதுவுமே தேவையில்லை. இன்றைக்கி வீண் பிரச்சனைகள் வராது. இன்றைக்கி ஒரு ஊர்லேயும் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மனுஷன் சொன்னால் எல்லோரும் கேட்பாங்க. இன்றைக்கி அப்படி கிடையாது. கட்ட பஞ்சாயத்து இருந்துச்சு, அது ஓஞ்சி இன்றைக்கி போலீஸ் ஸ்டேஷன் எதை தான் வந்து விட்டது. ஏன் மனிதர்கள் மனம் மாறவில்லை? மனம் வந்து எதாச்சும் ஒன்று அடுத்தவங்க கூட வம்பிழுக்க இந்த வாய் சும்மா இருக்காது. ஏதாச்சும் வம்பிழுத்து கடைசியில் நம்மளை அடி வாங்க வச்சு நம்மளை நடுத்தெருவுல நிற்க வச்சிடும். அதனால் என்றைக்குமே அடுத்தவங்க எப்படி வேணாலும் இருக்கட்டும், தன்னை சிந்திங்க, தன் குடும்பம் நல்லாயிருக்கும், எல்லோரும் மகிழ்ச்சியாக வாழலாம். எல்லோரும் மகிழ்ச்சியாக வாழ மனிதத்துடன் வாழுங்கள். வாய்மேலும்.